காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே.
சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை தரிசித்து வழிபாடு செய்ய முடியவில்லை என்றாலும் கூட lingothbavar காலம் என்று சொல்லப்படக்கூடிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரை உள்ள காலத்திலே சிவதரிசனம் செய்வது மிக சிறப்பானதாக இருக்கும். சிவராத்திரி அன்று
மாலையில் துவங்கி அன்று மாலையில் துவங்கி மறுநாள் காலை வரை 4 கால பூஜைகள் என்பது முக்கியம். அதை கடைபிடியுங்கள். மாதந்தோறும் சிவராத்திரி விரதம் மேற்கொள்வது என்பது மிக சிறப்பான பலன்களை நமக்கு தரும். உள்ளம் தூய்மை, உடல் தூய்மை, ஆரோக்கியம், வாழ்நாள் முழுக்க பிறவி பயன் அடைவதற்கான சிறப்புகள். நாம் தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாம செய்த பாவங்கள் எல்லாம் கூட காணாமல் போகக்கூடிய வழியை தருபவன் sivan மட்டுமே தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த விரத முறையிலே மாத மாதம் வரும் சிவராத்திரியை விட இந்த மாசி மாதத்திலே வரக்கூடிய சிவராத்திரி இந்த நாளிலே எவ்வாறெல்லாம் நாம் விரதத்தை கடைபிடிப்பது, கோயில் என்றால் எப்படி, வீடு என்றால் இல்லத்திலே எப்படி என்று பார்ப்போம். ஆக நம்முடைய பாவங்களை போக்கி உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாக்கி கொள்ள, கர்ம வினைகள் நம்மை விட்டு சென்று புண்ணியத்தை நாம் தேடிக்கொள்வதற்கு சிவராத்திரி சிவனுக்கான சிறந்த ராத்திரி, சிறந்த இரவு. அதை நீங்கள் விழித்திருந்து சிவனை வேண்டுவதன் மூலமாக அருமையான பலன்களை பெறலாம். சிவராத்திரி அன்று காலையில் அதிகாலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது என்பது சிறப்பு. எழுந்து நீராடி சிவனுக்கான மந்திரம் என்ன அதையெல்லாம் படித்தல் வேண்டும். இல்லை என்றால் நமச்சிவாய என்ற அந்த ஐந்தெழுத்து மந்திரமே மிகப்பெரிய மந்திரம், அதை சொல்லிக் கொண்டிருங்கள். விரத முறையிலே உணவே உண்ணாமல் விரதம் இருப்பது என்பது மிகச்சிறந்த முறை. இருந்தாலும் உணவு உண்டே ஆக வேண்டும் என்று நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தைகள் எல்லாம் ஏதேனும் ஒரு வேளையாவது உணவை தவிர்த்து உணவு அருந்தாமல் இருந்து உபவாசம் இருப்பது நல்லது. அருகிலே இருக்கக்கூடிய sivan கோயிலுக்கு சென்று சிவனை தரிசித்து காலையிலேயே தரிசித்து வருவது மிக சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்திலே பல ஊர்களில் பல கோயில்களில் அன்னதானம் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆக அதற்கு ஆட்பட்டுவிட்டு நாம் உணவருந்து விடக்கூடாது. ஆகையினால் நாம் எப்படி உணவருந்தாமல் ஒரு நாள் முழுக்க இருந்து அன்று மாலை வேளையிலே சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு சிவனை மீண்டும் தரிசனம் செய்து உணவு உண்பதை தவிர்த்து sivan கோயிலிலே சென்றால் 4 கால பூஜைகள் நடக்கும். அந்த பூஜைகள், அந்த ஆரத்தி, அந்த அபிஷேகங்களை எல்லாம் கண்ணார கண்டு அங்கு அமர்ந்து மறுநாள் காலையிலே மீண்டும் சிவனுக்கான ஆராதனை அபிஷேகங்களை எல்லாம் கண்டு உங்களுடைய உபவாசத்தை முடிப்பது என்பது உங்களுடைய பிறவியிலே நீங்கள் செய்திருக்கக்கூடிய பாவங்களை போக்கி புண்ணியங்களை தேடக்கூடிய அமைப்பு. இது கோயிலிலே. சரி, இல்லங்களிலே வீட்டிலேயே இருக்கிறீர்கள் என்றால் என்ன? கோயிலுக்கு சென்றால் அங்கு அபிஷேகம் ஆராதனைக்கு தேவையான பொருட்கள், ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு முறை இருக்கிறது. ஒவ்வொரு கால பூஜை, 4 கால பூஜைக்கும் தரக்கூடிய விவரங்களை பற்றி நான் தொடர் பதிவிலே தருகிறேன். இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து ஆதரவு தரும்படி கனிவோடு வேண்டிக் கொள்கிறேன். சரி, கோயில் இல்லை அல்லது கோயில் அருகில் இல்லை sivan கோயில், வீட்டிலேயே நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். வீட்டில் சிவலிங்கம் அல்லது நடராஜர் சிலை இருந்தாலும் கூட, sivan சிலைகள் ஏதேனும் ஒன்று, sivan படம் இருந்தாலே கூட அங்கு நீங்கள் இந்த 4 ஜாம 4 கால பூஜைகளை செய்வது சிறப்பு. இப்படி வீட்டிலே செய்யும் போது கூட பகலிலே நீங்கள் சாப்பிடாமல் இருந்து, சாப்பிடும்படியான சூழ்நிலைகள் உடல்நிலை ஏற்பட்டால் பழமோ பாலோ என்று அருந்தி அந்த பூஜைகளை நீங்கள் செய்யலாம். மாலையிலே சுமார் 6 மணி அளவிலே ஒரு பூஜை, இரவிலே 9 மணி அளவிலே ஒரு பூஜை, நள்ளிரவு 12 மணி அளவிலே ஒரு பூஜை, அதிகாலை 3 மணி அளவிலே பூஜை. நிச்சயம் வில்வ இலை, அக்கம் பக்கத்திலே வில்வ மரம் இருந்தால் நீங்கள் வில்வ இலைகளை பறித்து வைத்துக்கொண்டு வில்வ இலையை அந்த படத்திலோ சிவலிங்கத்திலோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எந்த சிவனினுடைய படமாய் இருந்தாலும் பரவாயில்லை, நடராஜர் படம், நடராஜர் சிலை இருந்தாலும் அதற்கு நீங்கள் இந்த வில்வ இலை வைத்து அர்ச்சனை செய்து வில்வ இலை மூலமாக அர்ச்சனைகள் எல்லாம் செய்யும் போது சிறப்பு பலன் இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய மலர்கள், நறுமண மலர்களை எல்லாம் தூவி தீப தூப ஆரத்திகள் எல்லாம் செய்து இறைவனுக்கு பிடித்த நிவேதனங்கள் எல்லாம் செய்து நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொல்ல வேண்டும். விழித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக டிவியிலே படம் போட்டு பார்ப்பது அல்லது பிடித்த லைவ் ஷோக்கள் பல இருக்கும், அதை பார்ப்பதென்று இருப்பதென்பது இந்த விரத பலன்களை நிச்சயம் தராது. ஆகையினால் சிவனுக்கான மந்திரங்கள், சிவனை சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த புத்தகங்கள், அது சார்ந்த வீடியோ பதிவுகள் ஏதேனும் இருந்தாலும் கூட sivan sivan என்று நமச்சிவாயன் அவனையே சிந்தையில் வைத்து நீங்கள் வேண்டும் போது இந்த நாளுக்கான பூரண பலன்களையும் நீங்கள் பெறலாம். ஆக இப்படியே இந்த சிவனினுடைய அந்த துதி பாடுவதன் மூலமாக sivan தொடர்பான பாடல்கள், கதைகள், இந்த பக்தி கதைகள் தெரிந்தால் நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், அல்லது மற்றவர்களிடமிருந்து கேட்டு இப்படி விழித்திருக்க வேண்டும். இப்படி விழித்திருக்கும் போது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் இருக்கும். உடல் தூய்மை, உள்ளம் தூய்மை, சிந்தையிலே தெளிவு. sivan இந்த இரவிலே முழித்திருக்கும், நீங்கள் விழித்திருக்கும் போது உங்களுக்கு அந்த குண்டலினி ஆற்றலை எப்படி மேலோங்க செய்கிறார் என்ற அந்த விஷயம் சில சிவராத்திரி மகா சிவராத்திரிகள் செய்யும் போது உங்களுக்கு புரிந்துவிடும். நிச்சயம் ஈடுபாடோடு செய்பவர்களுக்கு இந்த குண்டலினி ஆற்றலை பற்றிய தெளிவு பிறக்கும். அதை பற்றி அற்புதமான நாலெட்ஜ், அறிவு கிடைக்கும். ஆகையினாலே வீட்டிலே தேவாரம் படியுங்கள், shivapuranam இருந்தால் படியுங்கள், சிவனுக்கான பாடல்கள் இருந்தால் படியுங்கள், இல்லை என்றால் அதை கேளுங்கள். அருமையான இசையோடு கலந்த தேவாரம், திருவாசகம் இவற்றையெல்லாம் கேட்கும்போது மனது ஒருநிலைப்படும். சிவமந்திரங்கள் உங்களை சிறந்த நிலைக்கு கொண்டு செல்லும். இப்படியாக இந்த மகா சிவராத்திரி விரதத்தை கோவிலில் சென்று அங்கு முறைப்படி ஆசிரியர்கள், வேத விற்பனர்கள் மூலமாக செய்யக்கூடிய அந்த அபிஷேகங்கள் 4 ஜாம பூஜைகளிலே கலந்து கொண்டாலும் சரி, இல்லை என்றாலும் வீட்டிலேயே விழித்திருந்து செய்வதென்பதும் சரி. முக்கியமாக நாம் இந்த மகா சிவராத்திரி வைகுண்ட ஏகாதசிகளிலே விழித்திருப்பது என்பது நமக்கு சிறப்பு பலன்களை தரும். வைகுண்ட ஏகாதசி என்பது விஷ்ணு, மகா சிவராத்திரி என்பது sivan. sivan எல்லாவற்றிற்கும் தலைவனாக, மிகச்சிறந்தவனாக, இந்த உலகத்திற்கு எண்ணற்ற விஷயங்களை தருபவனாக இருக்கிறான். ஆகையினாலே அவனே அளவற்ற அருளாளனாக இருக்கிறான். உங்களுக்கு எப்போதும் ஒரு நிகரற்ற அன்பை உங்களுக்கு தந்து கொண்டே இருப்பான். சிவநாமம் சொல்ல சொல்ல அவன் மனிதரால் செய்ய முடியாததை, மன்னனால் செய்ய முடியாததை உங்களுக்கு கனப்பொழுதிலே உங்களுக்கு தந்தருளக்கூடியவன் sivan மட்டுமே. அளவற்ற அருளாளன், அவன் நிகரற்ற அன்புடையோன். அவனை நீங்கள் துதிப்பதன் மூலமாக இந்த உபவாசம் இருத்தல், இரவு முழுது விழித்திருந்து அவன் பற்றிய சிந்தனையிலேயே ஆழ்ந்திருத்தல், சிவ சிந்தனையிலேயே இருக்க வேண்டும். சிவனை பற்றி கேளுங்கள், சிவனை பற்றி பாடுங்கள், பாடுவதை கேளுங்கள். இந்த 4 ஜாம பூஜைகளின் மகிமைகளை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு இந்த 4 ஜாம பூஜைகளை பற்றியும் பதிவு தருகிறேன். நன்றி.
Please do support by like, share and commenting. Subscribe and press the bell button for future videos. Thanks for watching.